வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, நாம் தமிழர் உறவுகள் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் எவை எவை என்பது குறித்து தான் பேச இருக்கிறோம். கூடுதலாக தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் வெளியேறி கொண்டு வருவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றது இந்த உளவுத்துறை. இந்த உளவுத்துறை செய்கின்ற வேலைகள், அதாவது உளவுத்துறைன்னா என்னென்ன வேலை செய்யணும்னு இருக்குது, அதையெல்லாம் தாண்டிய வேலைகளை இந்த உளவுத்துறைகள் செய்து கொண்டிருக்கின்றது. கூடுதலாக அதாவது என்னதான் உளவுத்துறை வேலை செஞ்சாலும் சில பேர் வந்து நான் இந்த கட்சியிலிருந்து வெளியில் போகிறேன் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறதுக்கு பின்னாடி உள்ள காரண காரியங்கள் என்ன, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் கவனத்திற்கு அப்படின்னு ஒரு தலைப்பை போட்டு பேசுறதுனால, நாம் தமிழர் கட்சி உறவுகள்னால் யாரோ நம்ம ஒரு கிளை கழகத்தில், ஒன்றிய கழகத்தில் இருக்கின்ற அந்த பொறுப்பாளர்கள் அப்படி மட்டும் இல்லை, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் உட்பட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் எவை எவை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறது. கூடுதலாக நம்ம பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம செய்தியை நம்ம சொன்னது மாதிரி உளவுத்துறை என்ன மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது, இந்த வேலைகள் வந்து நம்ம கட்சிக்கு மட்டும் புதிதாக செய்கிறதா அல்லது இது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வா, நெருக்கடியா, இது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொலி பதிவை பார்க்கின்ற உறவுகள், இந்த காணொலி பதிவில் இருக்கிற செய்திகள், சொல்லப்படுகிற செய்திகள் சரியானவை என்று சொன்னால் நீங்கள் மற்றவருக்கும் பரப்பி இதை உதவுங்க. கூடுதலாக நமது தமிழம் வலையொலியை நீங்கள் வந்து பின்தொடர்வதற்கு தேவைப்படுகின்ற சந்தாதாரராக, பின்தொடர்பாளராக மாறுங்கள் என்பதையும் ஒரு பதிவாக நம்ம வைக்கிறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் நம்ம எழுந்திருச்சு செய்தி த செய்தி அதாவது காட்சி ஊடகத்தினுடைய செய்தியை பார்க்கும் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப தெற்கு மாவட்ட செயலாளர் வந்து கட்சியிலிருந்து வெளியேற போகிறாரு. வடக்கு மாவட்ட செயலாளர் வெளியேறினதை தொடர்ந்து தெற்கு மாவட்ட செயலாளரும் வெளியேறாரு அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை பார்த்தோம். அதன் பிறகு ஒரு ஒரு மணி நேர பயணத்துக்கு பிறகு இன்னொரு இடத்துக்கு வந்து பார்க்கும் பொழுது கிருஷ்ணகிரியினுடைய பொறுப்பாளர், அதாவது ஏற்கனவே போன பொறுப்பாளர்கள் அல்லாமல் புதிய பொறுப்பாளர்கள் வந்து அந்த கரு பிரபாகரன் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டி ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இரண்டையும் பார்க்கும் பொழுது முன்னாடி உள்ள அந்த க ரீச் ரீச் இருக்கு இல்லையா, அதாவது வடக்கு மாவட்ட தெற்கு மாவட்ட செயலாளர் போனார் அப்படிங்கிற செய்தியை, அதாவது கட்சியை விட்டு வெளியில் போனார் அப்படிங்கிற செய்தி ப பரப்பப்பட்ட அந்த வீச்சு அளவிற்கு இந்த பின்னாடி இல்லைங்க அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து அவர்கள் கட்சியை விட்டு போனவர்கள் செய்த தவறு என்னன்னு பட்டியலிடும் பொழுது அந்த அளவு வீச்சு இல்லை. வீச்சு இல்லைன்னா காட்சி ஊடகங்கள் காட்சியை ஒளிபரப்பலை அப்படிங்கிறது தான் செய்தி.
அப்போது இவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது, இவர்கள் எதை நோக்கி நம்ம வந்து அழைச்சிட்டு போகிறாங்க, இது எல்லாமே தீர்க்கமாக நம்ம பேசிட்டு நல்ல ஒரு சிந்தனையோடு நல்ல ஒரு சிந்தனையோடு நாம் தமிழர் கட்சின்னா அதுக்கு அதுக்குன்னு உள்ள தனித்துவத்தோடு நம்ம நடைபோட வேண்டிய அவசியம் இருக்குது என்பதனால தான் இந்த காணொலி பதிவை வந்து நம்ம அவசியம் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்துச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை விட்டு வெளியேறும் பொழுது பொதுவாக திராவிட கட்சிகள் வந்து சொல்லுகின்ற குற்ற குற்றச்சாட்டுகள் என்னென்னா, திராவிட கட்சியிலேருந்து ஒருத்தவங்க வெளியில் போகிறாங்கன்னா அவருக்கு அதிக அந்த கட்சியில் இருக்கின்ற ஆஃபரை விட அந்த கட்சி கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவத்தோட வெளியில் வந்து ஒரு கட்சி அல்லது அவரை வந்து தனது கட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு கட்சி வந்து அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்கும், அல்லது ஏதோ அவருடைய தேவை பணமோ பொருளாதாரமோ எதுவோ வந்து கொடுக்கும். அப்போ வந்து அவர் கட்சியை விட்டு போயிடுவார், புதிய கட்சியில் அடைக்கலம் ஆகிடுவார், அதற்கான பேசு பொருள்கள் எதுவுமே இருக்காது. இவர் கட்சி விட்டு இந்த கட்சியில் தான் இருந்தாரா அப்படிங்கிற அடையாளமே தெரியாமல் இவங்க செவனின்னு வேலையை பார்ப்பாங்க. அவர் அந்த கட்சிக்கு தான் போனாரான்னு, இவர் நம்ம கட்சிக்கு புதுசாக வந்தவரான்னு அடையாளமே தெரியாமல் அந்த கட்சிக்கு வேலை பார்ப்பாங்க. இதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னா நம்ம அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். அவர் இல்லாத கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மீதி எல்லா கட்சியிலையும் இருந்துட்டு இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து இப்போ அமைச்சர் பொறுப்பில் இருக்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர்கள் கூட அண்ணா நீங்கள் வந்து முன்னாடி ஏறி பாருங்கன்னா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு செல்வாக்கோடு இருக்கிறார். இப்போ தொடர்ச்சியாக ஒரு கட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது வந்து தலைமை சரியில்லை, தலைமை நான் சொல்லுறதை கேட்கறது இல்லை, தலைமை வந்து எங்களை வந்து புறக்கணிக்குது, இது போன்ற சொல்லாடல் வந்து தொடர்ச்சியாக, அதாவது ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் டாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஓ பழமையான ஒரு குற்றச்சாட்டுகளாக சொல்லப்படுறது என்னென்னா, திராவிட கட்சியிலேருந்து வெளியில் போகிறவங்க எங்களுக்கு இந்த கட்சியில் முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது பொருளாதார குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, அல்லது என்னோட பொருளாதாரத்தை நான் இழந்தேன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே திராவிட கட்சிகளில் இருக்கிறவர்களுக்கு, திராவிட கட்சிகளில் பயணிக்கிறவர்களுக்கு, திராவிட கட்சிகளில் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சித்தாந்தம், இந்த சிந்தனை இதெல்லாம் வருவது இயற்கை, இதை மாற்ற முடியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க வந்து என்ன அவர் மதிக்கலை, இது ஒரு கேள்வி. என்னுடைய சொத்துக்களை இழந்தேன், இது ஒரு கேள்வி. அப்புறமேலுக்கு வந்து நான் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மூன்று கேள்வியை தொடர்ச்சியாக வச்சுட்டு வர்றாங்க இல்லையா. இது பின்னாடி இருக்கிற திராவிட சதி வலைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது நாம் தமிழர் கட்சியிலேயும் இருக்கிறவங்க மதிப்பு மரியாதையை தேடி தான் இருக்கிறாங்க.
ஒரு இன உணர்வோடு இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலையும் பொருளாதாரத்து நோக்கத்தோடு தான் இருக்கிறாங்க. இந்த இங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் இங்கே இருக்கிற குவாரியை விற்று அல்லது அதை விற்று இதை விற்று ஒரு பொருளாதார நோக்கத்தில் தான் இருக்கிறாரு. அப்போ அவருடைய பொருளாதார நோக்கம் வந்து ஈடேறலன்னுட்டு வெளியில போறாரு அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை நாம் தமிழர் கட்சியின் மீதும் உருவாக்கணும். அதே போல தலைமையின் மீது வளமையா சொல்லுகின்ற குற்றச்சாட்டு, தலைமை நான் சொல்றதை கேட்கல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு. இப்போ இது மூணுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளிலிருந்து வெளியேறுகிறவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டுகளும் அதன் பிறகு அவர்கள் போய் அடைக்கலமானவர்கள் வேற கட்சியில் அடைக்கலமான பிறகு பேசாது இருக்கிற செய்திகளும் தான். அப்போது இது உளவுத்துறை திட்டமிட்டு என்னன்னா இது போன்ற குற்றச்சாட்டுகளை இப்போ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்கனவே இதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுகள்னு நம்ம பல முன்னாடியே உள்ள காணொலிகளில் பார்த்துருக்குறோம். காரணம் என்னென்னா, சீமான் அவர்கள் வந்து கட்சியில் ஒருத்தரை சேர்க்கும் பொழுது நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவேன், உன்னுடைய சொல்படி தான் கேட்க போகிறேன், நீ மாவட்டத்தில் நீ சொல்கிறது தான் நான் கேட்க போகிறேன், நீ சொல்கிறது தான் வேட்பாளராக அறிவிக்க போகிறேன் அப்படின்னு எந்த கமிட்மெண்ட்டும் கொடுக்கல. அதே போல் உன் சொத்து கித்து எல்லாம் விற்றுட்டு நீ கட்சிக்கு செலவு பண்ணுங்கிற கமிட்மெண்ட்டையும் அவர் கொடுக்கல. அதே போல் நீ கட்சிக்கு வந்துட்டீங்கன்னா உன் பத்து வருஷத்தில் உன்னுடைய சொத்து பலம் வந்து பெருசாக உயருங்கிற கமிட்மெண்ட்டையும் அவர் கொடுக்கல. அப்போது இது எந்த கமிட்மெண்ட்டையும் கொடுக்காத ஒருத்தரை வந்து இதில் வந்து அக்யூசேஷன் பண்ணுறது, குற்றம் சாட்டுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சூது அல்லது மிகப்பெரிய பொய் பொய்ன்னு நம்ம முடிவுக்கு வரலாம். கூடுதலாக வந்து நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா, ஒரு இப்போ நிர்வாக ரீதியாக ஒரு தொகுதி ரெண்டு மாவட்டமாக பிரித்தா கூட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எத்தனை மாவட்டம் வரணும்னு பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நானூற்றி அறுபத்தி எட்டு மா மாவட்ட பொறுப்பாளர்கள் வருவாங்க. அப்போ மா நானூற்றி அறுபத்தி எட்டு மாவட்ட பொறுப்பாளர்களையும் சொல்கிறத கேட்கிற ஒரு தலைமையை வந்து உலகத்தில் எந்த தலைமையும் பார்க்க முடியாது. இங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிற அமைச்சர் பேசக்கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை கேட்க மாட்டேங்குது. அது அவங்க வகைகிறா. இங்கே வந்து நேர்மையாக ஒரு விமர்சனத்தை, நேர்மையாக ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை நம்ம வைக்கும் பொழுது தலைமை கேட்காமலாம் இருக்கிறது இல்லை, தலைமை கேட்டுக்கிட்டு அதனால தான் கலந்தாய்வு கூட்டம் போடுது, அதனால தான் இந்த செயல்பாடுகள் முறைப்படி நகருது. இப்போ இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இல்லை. ஆனாலும் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கட்டமைப்பு மீதும் தலைமை மீதும் வைக்கப்படுவதற்கு ஒற்றை காரணம் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்துவமான கட்சி இல்லை அப்படிங்கிறத பொதுத்தளத்தில் விதைக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் உறவுகள் நம்ம என்ன பெரிய கவனத்தில் இருக்கணும்னா, இங்கே திராவிட ச சதிவலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் நமதை நம்ம வந்து கண்ணோக்கி நிற்கிது. அதற்கு காரணம் என்னென்னா, அதாவது ஒரு சில தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு கூட்டணிக்கு போயிடுவாருன்னு எதிர்பார்த்துச்சு, முடியலை.
பல நூறு வழக்குகளை நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் தலை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீதும் போட்டுச்சு. எப்படியாச்சும் வலிக்கு கொண்டுட்டு வந்துடலான்னு அது முடியலை. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியின் மீது இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர் அவங்க முக்கியமான தளபதிகள் மீது அவதூறுகளை வேண்டுமென்றே பரப்பியது, பாலியல் சார்ந்த அவதூறுகள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மீதுமே பரப்பியது, திட்டமிட்டு பரப்பியது. பலமுறை நீதிமன்றங்கள் கண்டித்த பிறகுமே அதை தொடர்ந்து செய்தது. அதுலேயும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமையையோ அந்த தலைமையை வந்து ஒரு கூட்டணிக்கு இழுக்கின்ற முயற்சியிலேயோ இந்த திராவிட தலகர்த்தர்கள் தோல்வியுற்றுட்டாங்க. இப்போ கடைசியாக அவங்க நினைக்கிறது என்னன்னா, இங்கே இருக்கின்ற பொறுப்பாளர்களை ஒருத்தருக்கு ஒருத்தரை வந்து கோல் மூட்டி விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தரை பிரச்சனையில் உருவாக்கி விட்டுட்டு இதில் வந்து தலைமை ஒருங்கிணைப்பாளரை வந்து அவர் யார் பேச்சையும் கேட்காதவர் போல சித்தரித்து தலைமை ஒருங்கிணைப்பாளரை இதை சொல்லிட்டாருன்னு சொல்லி சில கோல்மால் வேலைகளை செஞ்சு அந்த வேலையை உளவுத்துறை மிக மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது. என்ன பண்ணுது அப்படின்னா, நம்மையோ நமது தொலைபேசி உரையாடலையோ அல்லது நமக்கு தெரிஞ்சவங்க நமது கட்சி வட்டாரங்களில் ஒரு கருத்துக்களை நம்ம ப பகிர்ந்துக்குவோம். அந்த கருத்துக்களை என்ன செய்யுதுன்னா, ஒரு ஸ்டோரி ரைட்டர் எப்பயுமே திராவிட தலைமைக்கு வந்து ஒரு ஸ்டோரி ரைட்டர் இருப்பாங்க. ஒரு ஒரு பத்து சதவீதம் தெரிந்த செய்தியை எடுத்துட்டு போய் ஒரு தொண்ணூறு சதவீதம் ஜோடனையான செய்திகளை புகிர்த்தி, இது பார்த்தீங்களா இது போல் எழுதிருச்சு, இது போல் நடந்துருச்சு, நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளருக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது இப்படிங்கிற ஒரு செய்தியை உருவாக்கி விட்டுடுது. அப்போ என்னென்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை பொறுத்தவரையிலையும் கட்சியில் உறுப்பினராகவோ பொறுப்பாளராகவோ இருக்கிறவங்களுக்கு சரி இந்த விஷயத்தில் சீமான் அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டிருப்பார், இந்த பொறுப்பாளர் எந்த சிந்தனையில் இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இவங்க உடனுக்குடன் அந்த பொறுப்பாளர்கிட்டையும் பேசுகிறாங்க, தலைமை ஒருங்கிணைப்பாளர்கிட்டையும் பேசுகிறாங்க. இவர்கள் சொல்லுகின்ற பொய்க்கான விளக்கத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு அவரவர் வேலையை பார்க்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சாராத வெது வெளித்தளத்தில் இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளராக அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருக்கிறவர்களுக்கு தொடர்ச்சியாக இது போல பிரச்சனையே இருக்கு, ஒரு கட்சியில் இதே போல பிரச்சனையே தொடர்ச்சியாகவே இருக்குது போல அப்படிங்கிற ஒரு சிந்தனையை ஊட்ட வேண்டும் என்று மிக தெளிவாக இந்த வேலைகளை பார்க்கிறது. அதுக்கு மிக பெரிய, அதாவது தொலைதூர சான்றெல்லாம் தேவையில்லை, மிக சமீபத்திய சான்று நாம் தமிழர் கட்சியினுடைய உயர்மட்ட கலந்தாய்வு முடிஞ்ச பிறகு நான் சகோதரி சகோதரி காளியம்மாள், மணி செந்தில் அண்ணன், இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இடத்துல மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அது எல்லாருமே பா எல்லாருமே பார்க்குற இடத்துல தான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி ஒன்றும் பெரிய பேச்செல்லாம் பேசலை. அதன் பிறகு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கவனிக்கப்பட்டு இந்த தகவல், அதாவது இந்த தகவல் உள்ளுக்கு இருந்தோ அல்லது வெளியில் இருந்தோ செய்திகள் செய்திகள் மூலமாகவோ அல்லது இப்போ நான் நம்ம இன்னொருக்கிட்ட இது மாதிரி பேசணும், சகோதரி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அந்த பேச்சு பேச்சுக்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஒரு கோர்வையாக ஒரு கதையை போட்டு நேற்று வந்து அப் அப்படியே கண்ணில் பக்கத்துலேயே இருந்து பார்த்தது மாதிரியான செய்திகளை பகிர்ந்து எக்ஸ் வலைதளத்தில் பரப்புறது. எனக்கு அதை பிறகு அதை பார்த்த பிறகு தான் என்ன மாதிரியான அணுகுமுறைகளை இவர்கள் கொண்டிருக்கிறார்கள், இந்த திராவிட தலைமைகளும் அதனுடைய தலைமைகளுக்கு வேலை செய்கின்ற உளவுத்துறையும் என்ன மாதிரியான தகவல்களை என்ன மாதிரியான ஜோடனையோடு கொண்டு வந்து நமது தளத்திலேயே விரிவடைய செய்கிறார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சது. அப்போ என்ன நடக்குது என்ன நடக்குது அதாவது என் இது சுற்றி நம்மளை சுற்றிலும் என்ன நடக்குதுன்னா, குறிப்பிட்ட முக்கியமான பொறுப்பாளர்களினுடைய அலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது. இதிலெல்லாம் யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களினுடைய அலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது. அதே போல் முக்கிய பொறுப்பாளர்களினுடைய அலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது. அல்லது அவரோ அவர்களோடு முக்கியமாக இப்போ இப்போ நான் வச்சுக்கோங்களேன், நான் ஒரு நாலு பேரோட தொடர்ச்சியாக உரையாடுவேன். அப்போ அந்த நாலு பேருடைய உரையாடல்களை கவனத்தில் கொண்டு அந்த நாலு பேர் யார் யாருன்னு பார்த்துட்டு அவங்கள்ட்ட சும்மா பேச்சுவாக்கில் என்ன பேசிக்கிட்டீங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி செய்தியை போட்டு அதுக்கு ஒரு ஸ்டோரி நரேட்டிவ் செஞ்சு அதை ஒரு சோ ஸ்டோரியாக வெளியிடுறது. இந்த வேலைகளை திராவிட தலைமை வந்து அதாவது திராவிட தலைமையின் கீழ் இயங்குகின்ற இந்த உளவுத்துறை மிக நேர்த்தியாக செய்து கொண்டிருக்கின்றது. அப்போ நாம் என்ன செய்யணும்னா நம்ம வேலையை விரைவாக பார்க்கணும். கூடுதலாக கூடுதலாக நம்ம பொறுப்பாளர்களாக இருக்கின்றவர்களினுடைய பொறுப்பு மிகு கடமை என்னென்னா, அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட செய்தி பேசணும் அல்லது அவர்கிட்ட இருந்து செய்தி வாங்கணும்னா நேரடியாக அவரை சந்தித்து செய்தியையோ பேசலாம், செய்தியையோ நம்ம வாங்கிக்கலாம். கூடுதலாக இன்னும் பொறுப்பு மிகு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னால், சீமான் அண்ணன் ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலையை நீ செய்யின்னு சொன்னால், அண்ணன் என்கிட்ட இந்த வேலையை சொல்லிட்டாரு, இந்த வேலையை நான் தான் செய்ய போகிறேன், இதை இப்படி செய்ய போகிறேன், அதை அப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிற எந்தவித விளம்பர யுக்திகளும் இல்லாமல் அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அண்ணன் இந்த வேலையை செஞ்சாச்சு அப்படிங்கிறதோடு நிறுத்திக்கிட்டோம்னா நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையினுடைய முக்காவாசி சக்சஸ் முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு என்கிட்ட ஒரு என்ன என்ன என்னுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்கிட்ட ஒரு பொறுப்பு மிகு ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். ஐயோ இந்த பொறுப்பு மிகு பொறுப்பை என்னிட்டம் கொடுத்துட்டாருன்னுட்டு நான் வந்துட்டு நாலு பேர்கிட்ட பேசுகிறேன். அந்த நாலு பேர் வந்து என்னென்னா senthilnathan அண்ணன்ட்ட இதை பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவருங்க ஒரு நாற்பது பேர்கிட்ட பேசுகிறாங்க. இந்த நாற்பது பேரில் யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு அவங்களையே அறியாமல் நட்பு வட்டத்தின் மூலமாக இந்த செய்திகள் கடத்தப்படுகிறது. இந்த செய்திகள் வந்து நம்ம வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்காரங்க மாதிரி எந்தெந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு கஞ்சாவை கொடுத்து விற்க வைக்கணும் அப்படின்னு எல்லாம் பேச போகிறதில்ல. எந்தெந்த மாவட்ட பொறுப்பாளருக்கு வந்து திருட்டில் சாராயம் ஓட்டணும் அப்படின்னு நம்ம பேச போகிறதில்ல. நம்ம எந்தெந்த மாவட்ட செயலாளர்கிட்ட வந்து மாமூல் வந்து வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் நம்ம பேசுகிற கட்டமைப்பு குறித்தான பணிகள் இது இப்போ சரிப்பா அவர் வந்து கொஞ்சம் சரியாக செயல்படலையா, அவர் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொன்னால் அவர் கோவிச்சுக்கிறார். அப்போ என்ன, வேலையை பார்க்குறவங்க வந்து உன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படிங்கிற சொல்லாடல்களை பயன்படுத்தாமல் நம்ம விரைவாக வேலையை பார்த்தோம்னாலே முக்காவாசி பிரச்சனை இந்த உளவுத்துறையினால் கட்டமைக்கப்படுகின்ற இந்த பிரச்சனை முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டு ரெண்டு பதிவு என்னை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் senthilnathan அவர்களை ஒதுக்கி வைக்கிறார், senthilnathan அவர்களை பதுக்கி வைக்கிறார், செந்தில்நாதனுடைய பேச்சை அவர் கேட்கவே இல்லை, செந்தில்நாதனுக்கும் தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கும் சண்டை ஓடிக்கிட்டே இருக்கு, நாலு தடவை எழுதிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கவே. அப்போ நம்ம இந்த நாலு தடவையும் பார்த்து ரசிச்சுட்டே உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கவே, என்ன பண்ணோம்னா அவன் அஞ்சாவது தடவையும் எழுதுவான். நான் ரெண்டாவது தடவை எழுதும் பொழுதே இது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தலைவரே, உங்கள் வேலையை போய் பாருங்கள், இது எங்கள் கட்சிக்குள்ளே நடக்கின்ற பிரச்சனை, அதே போல் எந்த பிரச்சனையும் நடக்காததை நீங்கள் நடத்துறது போல் எழுதியிருக்கிறீங்க, அதனால் இதெல்லாம் தேவையற்ற வேலை, வேறு ஒரு வழியில் முயற்சிக்கவும் அப்படின்னு சொல்லி நம்ம கட்சி களப்பணிகளை தீவிரப்படுத்தி நம்ம வேகமாக நடந்துக்கிட்டே இருந்தோம்னா இந்த அவதூறுகளை அவன் நம்ம மீது சுமத்துவதற்கோ அல்லது அவன் பரப்புகிற அவதூறுல நம்ம ஒரு புள்ளியாக சேர்ப்பதற்கோ அஞ்சுவான். அப்போ நாம என்னன்னா, சரி இவனுக்கெல்லாம் போய் பதில் சொல்கிறதா, நம்ம நம்ம வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இவனுக்கெல்லாம் போய் பதில் சொல்கிறதா, நம்ம நம்ம கொடியேற்றுறோம், நம்ம கலந்தாய்வு கூட்டத்துக்கு போகிறோம், நம்ம பொறுப்பாளர்களை சந்திக்கிறோம், இவனுக்கெல்லாம் போய் பதில் சொல்கிறதா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம விட்டுட்டு போகிறதுனால அவன் ஐயோ இவர் ரசிக்கிறார் போல இருக்கு, இது தீவிரத்தன்மையை அடையுது, இது இதில் வந்து கொந்தளிக்கிறாங்க, இது அப்படியே பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்துட்டு அவன் என்ன பண்ணிடுறான்னா கூடுதலாக இன்னும் ரெண்டு கதாசிரியர்களை வைத்து கதை கதைகளை எழுதி ஆரம்பிச்சிடுறான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமானது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் இப்பயே ஒவ்வொரு தொகுதியிலையும் வேட்பாளர்களை வந்து அடையாளம் காட்டி நீங்கள் நீ தான் வேட்பாளர் முன்னின்று செய்யி அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற தயக்கம் நமக்கு இருந்துச்சு.
ஆனால் அண்ணன் செய்தது, அண்ணன் சீமான் அவர்கள் செய்தது எவ்வளவு சரியான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறது இப்போ விழுப்புரத்தில் வெளியான ரெண்டு மாவட்ட செயலாளர்னு தங்களை தாங்களே சொல்லிக்கொண்ட, ஏன்னா மாவட்ட செயலாளர் பொறுப்பெல்லாம் நம்ம கலைச்சி விட்டுட்டு நீங்கள் தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை போட்டு பொறுப்பாளர்களுடைய பட்டியலை கொண்டாந்து கொடுத்துனா தான் நீங்கள் மாவட்ட செயலாளர்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போ கலைச்சி விட்ட பொறுப்பை கொண்டுட்டு வந்து மீடியாவில் காமிச்சு நான் அந்த மாவட்ட செயலாளர், நான் அந்த மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அபத்தம். சரி, அது கூட விட்டுடுவோம், அவர் முன்னாள் அப்படின்னு கூட போட்டுக்கிட்டோம். இப்போ என்னென்னா, எதற்காக இவர்கள் வெளியேறினாங்க அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா இவங்க எவ்வளோ பெரிய ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன புரிஞ்சு என்ன உண்மை அப்படின்னா, இப்போ விழுப்புரம் விழுப்புரத்தில் ஒரு தொகுதி, அந்த தொகுதியில் வந்து இவங்க தான் வேட்பாளராக நிற்க போகிறாங்க, அதனால நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டு போகிறாரு. அண்ணன் சொல்லிட்டு போன உடனே போன உடனேயுமே இவங்களுக்கு அந்த ஆசை இருக்கு இல்லையா, நம்ம இந்த வாட்டி வேட்பாளர் ஆகணும், நம்ம எது செஞ்சாலும் இப்படியே நம்ம வேட்பாளர் ஆகணும், நான் இந்த அது தகுதியற்ற ஆசைன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். வேலை செய்கிறவர்கள் வேட்பாளராக நிற்பதற்கான தகுதி இருக்குது, அதெல்லாம் நான் வந்து தகுதி இருக்குதா தகுதி இல்லையா அப்படிங்கிறது நான் பேச்சுக்கே வ வரல. ஆனால் ஒரு தலைமைக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த இடத்துல இவங்க நின்னா சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்குது. அந்த முடிவை வந்து பொறுப்பாளராக இருக்கின்ற நாம ஏற்றுக்கொண்டு அதை வேலை செய்யணுங்கிறது தான் கட்சிக்கு இருக்கின்ற கட்சிக்குள் இருக்கின்ற நமது பொறுப்பு, நம்மளுடைய ஒபீடியன்சி. இப்போ என்னன்னா, அண்ணன் அவர்கள் வந்து ஒரு வேட்பாளரை அந்த இடத்துல வந்து அறிமுகப்படுத்தி, இந்த வேட்பாளருக்கு தான் நீங்கள் வேலை செய்ய போறீங்க, நீங்கள் இந்த வேட்பாளரை வெளில வைக்கணும்னு ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டு போகட்டி இவங்களுக்கு ரொம்ப காலமாக ஆசை இருந்திருக்கும் இல்லையா, இந்த மாவட்ட பொறுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு கிளை தொகுதிகளை கட்டமைக்காம இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில மாவட்ட செயலாளர் இன்னுமே இருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய சொந்த வீடு இருக்கின்ற வாக்காளர் முகமையில் வாக்காளர் முகமை இருக்கின்ற இடத்துல பொறுப்பாளர்களை போடாதவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, விரைந்து வேலையை முடி, விரைந்து வேலையை முடி அப்படிங்கிறது தான். அப்போது இவருக்கு இப்போ நம்ம அந்த வெளியில் போன ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்னா, ஒரு வேட்பாளரை அறிவித்து அந்த வேட்பாளருக்கு நீங்கள் வேலை செய்யுங்க, அந்த வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக மாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் போக, எங்களை கேட்காமல் நீங்கள் வேட்பாளரை முன்மொழிந்தது தவறு, எங்களை கேட்காமல் நாங்கள் வேட்பாளரை நீங்கள் சொல்லுவது தவறு, இதெல்லாம் தொடர்ச்சியான செய்திகள். அப்புறமேலுக்கு வந்து நீங்கள் எங்களை வேட்பாளராக்காமல் இருந்திருந்தா எங்களை வேக்கா வேட்பாளர் ஆக்காமல் விட்டுடுறீங்க, நாங்கள் கடைசி வரைக்கும் போஸ்டர் அடிக்கவும் நோட்டீஸ் ஒட்டவும் இதுக்கு தான் பயன்படுவோமா இப்படின்னெல்லாம் பேசும் பொழுது, நீ வா, உன்னுடைய தொகுதியில் நீ போஸ்டர் அடி, நீ வந்து பேனர் வை, நீ தான் வேட்பாளர்னு என்னைக்காச்சும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கமிட்மெண்ட் கொடுத்தாங்களா?
அப்போ இது போன்ற தொடர்ச்சியான செய்தியை அனுப்பும் பொழுது, அப்பா அவங்க தான் வேட்பாளர், இருந்தால் பிடிச்சமாக இருந்துச்சுன்னா இருந்து வேலையை செய்ய, இல்லைன்னா தயவு செய்து நீ இப்பயே வெளியில் போ போயிரு, இன்னொருத்தரை போட்டு வேலை செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அண்ணன் சீமான் வருகிறாரு. அந்த முடிவு தான் இவர்கள் நொந்த முடிவு. இந்த நொந்த முடிவுக்கு பின்னாடி இவர்களுடைய சொந்த காரணம் இருக்கு. இந்த சொந்த காரணம் என்னவென்றால், தான் அந்த தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற சுயநலத்தை தாண்டிய வேற எந்த காரணமும் இல்லை அப்படிங்கிறதான் சமீபத்திலிருந்து அவர்கள் பேசிய பேச்சு. அப்போ சீமான் அண்ணன் அறிவிக்கின்ற அந்த வேட்பாளருக்கு பின்னாடி வேலை செய்யறதுல இவர்களுக்கு இல்லாத சுணக்கத்தை கட்சியின் மீது, கட்சியினுடைய தலைமை மீது, கட்சியினுடைய ஒருங்கிணைப்பு மீது, கட்சியினுடைய கட்டமைப்பு மீது குற்றத்தை சுமத்திட்டு வெளியில வர்றது, இதுதான் இவர்கள் செய்கிறது. அப்போ இதெல்லாம் இருக்கிற இதெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்ற கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு, ஓ இதனால தான் இவர் வெளியில போறாரா, சரி சரி நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நம்ம அனுப்பி வச்சிடறோம். ஆனால் வெளியில இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, ஐ ஒன்றும் இல்லைங்க, ஒரு மாட்டுக்காரன் ஒரு மாட்டுக்காரன் என்னடா நம்மளை வந்து பரபரப்பாக பேசவே மாட்ட பட மாட்டேங்கிறோன்னு மாடு மேய்க்கிற ஒரு சிறுவனு வாட்ஸ்அப்பில் எந்நேரமும் இருக்கிறான். அவன் வந்து ஒரு நாள் பட்டியில் ஆட்டை அடிச்சுட்டு நான் நாம் தமிழர் கட்சியில் விட்டு விலகிறேன் இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியோட முகவரியை போட்டுட்டு படுத்துறான். அடுத்த நாள் காலையில் எல்லா மீடியா சேனலும் அங்கே போய் நிற்கிது. என்னப்பா நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீ விலகிறேன்னு சொன்ன, அதான் நான் பேட்டி எடுக்க வந்தேன். இது எவ்வளோ நகைச்சுவையாக இருக்குமோ அந்த நகைச்சுவை வேலையை தான் இங்கே இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய முக்கிய ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, உளவுத்துறை. உளவுத்துறை வந்து ஒரு இடத்துல வெடிகுண்டு வெடிக்க போகுது. இப்போ இன்னைக்கு கூட திருப்பூரில் வந்து நாட்டு வெடிகுண்டு வெடித்து ரெண்டு பேர் இறந்துருக்காங்க. இதுவரையிலையும் ஒரு இடத்துல வெடிகுண்டு வெடிக்க போகுது, ஒருத்தவங்க வெடிகுண்டு செய்கிறாங்க, இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை, இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரன் எவன் மனசு வருத்தத்தில் இருக்கிறான், நாம் தமிழர் கட்சிக்காரன் வாட்ஸ்அப் வழியா எதை எதை பேசுகிறான், நாம் தமிழர் கட்சிக்காரன் தன்னுடைய பொறுப்பாளருக்கோ அல்லது தன்னுடைய கீழே உள்ள ஒருங்கிணைப்பாளர்களுக்கோ என்ன மாதிரியான தகவல்களை கடத்திக்கிட்டு இருக்கிறான், அவன் என்ன மாதிரி இருக்கிறான், அந்த தகவலை சேகரித்து ஒரு கதையாக எழுத முடியுமா, இந்த கதையை எடுத்து உண்மையாக்குவதற்கு முயற்சிக்க முடியுமா, இதை தான் பொழுதுனிக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போது நாம் தமிழர் உறவுகள் நாம் கவனமாக நமது வேலை திட்டங்களை கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. தலைமை நமக்கு கொடுக்கின்ற வேலையை ரகசியமாகவும் பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவமும் இருக்குது. தலைமை பொறுப்பாளர்னா என்னென்னா, தலைமை இது ரகசியமாக வச்சுட்டு இந்த வேலையை செய்யுன்னு சொன்னால் அதை ரகசியமாக வச்சுட்டு செய்கிறது தான் பொறுப்பாளருடைய வேலை. அண்ணே இதை ரகசியமாக வச்சுட்டு செய்ய சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக எல்லாத்தையும் போட்டு உடைச்சி அது வந்து ஏன்னா இப்போ பார்த்தீங்களா, ஒரு வேட்பாளரை அறிவிக்கிறோம், அந்த வேட்பாளர் தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிற்க போகிறவங்கன்னு சொல்கிறோம். அதை பிடிக்காம சில பேர் வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இதை தான் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வேலை திட்டம் கொடுக்கறது. பொறுப்பாளரை இப்போ எல்லாத்தையும் கலைச்சி விட்டுட்டு கட்டமைப்பை கீழே இருந்து கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்னா, இவன் உண்மையிலேயே உணர்வு உள்ள கட்டமைப்பாளரா அல்லது இவன் மாவட்ட செயலாளராக இருக்கிறதுக்கு கீழே சில பேரை கட்டமைச்சுக்கிட்டு இருக்கிறானா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ கலைஞர் கட்சி, ஜெயலலிதா கட்சி, கருணாநிதி கட்சின்னா ஊழல் செஞ்சாலும் அனுமதிக்கும், மணல் கொள்ளை அடித்தாலும் அனுமதிக்கும், கட்ட பஞ்சாயத்து பண்ணாலும் அனுமதிக்கும், கொள்ளை அடித்தாலும் கொலை பண்ணாலும் தன்னுடைய கட்சியில் பொறுப்பாளராக அனுமதிக்கும். பட் அது மாதிரி இங்கே செய்ய முடியாதே, இது நாம் தமிழர் கட்சியாச்சே. அப்போ அதுதான் இங்கே உங்களுக்குள்ள பிரச்சனை. இதை இதை தான் இந்த மீடியா வந்து ஊதி பெரிய பெரிதாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த காணொலி பதிவின் வாயிலாக பகிர்ந்து கொள்ள வேண்டிய செய்திகளாக நான் கருதுறது என்னென்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள், குறிப்பாக பொறுப்பாளர்கள், அண்ணனோடு உறவாடி கொண்டு பேசி கொண்டு இருக்கின்ற பொ பொறுப்பாளர்கள் தங்களுடைய அலைபேசி உரையாடல்களை எதை வெளிப்படுத்த வேண்டுமோ அதை வெளிப்படுத்த வேண்டும், எதை ரகசியமாக வைத்துக்கொண்டு வேலை செய்ய வேண்டுமோ அதை வேலை செய்ய வேண்டும். அது மிக முக்கியமானது. கூடுதலாக நம்ம நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் கலந்தாய்வு அது இதுன்னு போட வேண்டிய நேரம். ஏன்னா இப்போ நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள் சிதம்பரத்தில் அறிவிக்கப்பட்டாச்சு. இது ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக மாநாடு நடத்துவாங்க. நமக்கு சிதம்பரத்தில் நடக்கின்ற மாவீரர் நாள் தான் மிகப்பெரிய மாநாடுன்னு சொல்லியாச்சு. அப்போ அந்த மாநாட்டுக்கான வேலையை நமது தொகுதி வாரியாக மாவட்டம் வாரியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வேலையை செய்வதற்கான கலந்தாய்வு போட வேண்டிய அவசியம் இருக்குது. மாவீரர்கள் நாளினுடைய நிகழ்வை நம்ம ஊரில் சுவர் எழுத்தாக எழுதி அதை வந்து மக்களிடம் கொண்டு போக வேண்டிய கடமை இருக்குது. இந்த வேலையெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக வேகமாக செய்தோம் என்றால் உளவுத்துறை பார்த்து பார்த்து, நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே ஒரு காணொலி பதிவில் சொல்லியிருந்தேன், கடல் வத்து வத்துன்னு கொக்கு குடல் வத்தி செத்த கதையா நாம் தமிழர் கட்சியை பிரிச்சிடலாம் பிரிச்சிடலாம் பிரிச்சிடலான்னு கனவுகளோடு சுற்றிக்கிட்டு இருக்கின்ற இந்த உளவுத்துறையும் இந்த திராவிட கழகத்தினுடைய திராவிட மடத்தினுடைய உடன்பிறப்புகளும் இந்த காதல் படத்தில் வர்ற அந்த கதாநாயகன் கடைசியில் பைத்தியம் முடிச்சு அலையிற மாதிரி எல்லாரும் சீமான் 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 சீமான்னுட்டு ஒரு காலத்தில் அலைவாங்க. நாம் நம்ம வேலையை மிக விரைவாக வேகமாக செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கின்றது. அதே போல் நமது அலைபேசி உரையாடல்கள் ஒட்டு கேட்கப்படுகின்றன என்கின்ற முன்ஜாக்கிரதையோடு உரையாடல்களை நிகழ்த்த வேண்டிய அவசியம் இருக்கின்றது. இங்கு அதாவது இந்த சொல்லப்படுகின்ற காரணம், அதாவது என் பேச்சை கேட்கவில்லை என்றால் உன் பேச்சை கேட்க முடியாது, உன் பேச்சை மட்டும் கேட்டுட்டு கட்சி ஒருத்தர் நடத்த முடியாது, நான் கடைசி வரலையும் போஸ்டர் ஒட்டவும் ஃப்ளெக்ஸ் அடிக்கவும் மட்டும்தானா, அது போன்ற பொறுப்புகளை தன்னுடைய உளப்பூர்வமாக செய்யாத நீனு கட்சிக்கு தேவையில்லை போயிட்டு வா. தலைமை என்ன சொல்லுதோ, தலைமை என்ன கட்டளை இடுதோ, தலைமை யாரை வேட்பாளரை வேட்பாளராக அறிவிக்குதோ அவர்களுக்கு வேலை செய்யணும். இப்போ என்ன, நாளைக்கே நம்ம வேட்பாளராக நின்று அறிவித்து அப்படியே போய் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்திடுறது இல்லை. தலைமையோடு ஒருங்கிணைந்து நடந்து அது மக்கள் மனத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அதன் மூலமாக கிடைக்கின்ற மக்களின் ஆதரவின் மூலமாக தான் நம்ம பெரிய கட்டமைப்பையும் பெரிய அரசியல் மாற்றத்தையும் இந்த மண்ணில் உருவாக்க போகிறோம். அதை அதை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்தோம் என்றால் இந்த என்ன சொல்கிறது, இந்த உளவுத்துறை, இளவுத்துறை, இந்த துறையெல்லாம் நம்மக்கிட்ட எந்த வேலையும் செய்ய முடியாது என்பதை பதிவு செய்து நாம் கவனமாக இருக்க வேண்டிய புள்ளி புள்ளிகளை கருத்தில் கொண்டு நாம் செய்ய வேண்டிய வேலையை கவனத்தில் கொண்டு வேகமாக நமது கட்சிக்கான பணியை செய்வோம் என்ற பதிவை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.